ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். பெரியவா கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர. பெரியவாளை கேட்டுக்கிட்டே இருக்க தோணுது நிகழ்ச்சிக்கு எல்லோரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பெரியவாளோட அற்புத மகிமை, இருக்கும் இடத்திற்கே இசைந்து வந்தருள்வான். செல்லம்மா சிறுமியாக இருக்கிறச்சையே ஸ்ரீ மகா பெரியவாளை பக்தி செய்யும் மனம் கொண்ட பாக்கியம் அமைஞ்சிருந்தது. ஸ்ரீ மகா பெரியவா சதா தரிசனம் செய்ய விழையும் மனப்போக்குடன் இருந்த செல்லம்மாவிற்கு அது தடைப்பட்டு விடுமோங்கிற மாதிரி அவரோட அப்பாவுக்கு திருப்பதியிலிருந்து கல்கத்தாவுக்கு பணி மாற்றம் ஏற்பட்டது. பக்தை ரொம்பவும் கலங்கி போயிட்டா. தமிழ்நாட்டில் ஸ்ரீ பெரியவா தரிசனம் அடிக்கடி கிடைச்சது மாதிரி தூரதேசம் போயிட்டா அப்படி அமைவது நடக்காததாயிடுமே அப்படின்னு ஏக்கம். தன் தந்தையோட கல்கத்தா இடம்பெயர்வதற்கு முன்னாடி ஒரு முறை ஸ்ரீ பெரியவாளை தரிசிக்கணுங்கிற ஆவலை சொல்கிறா அவ அப்பாட்ட. அப்போது ஸ்ரீ பெரியவா திருச்சியில் திருவானைக்காவலில் தரிசனம் கொடுத்துட்டு இருந்தார். பக்தையின் தந்தைக்கு உத்தியோக சிரமங்களுக்கு நடுவே இப்படி தன் பெண் ஸ்ரீ பெரியவாளை தரிசிக்க அழைச்சிட்டு போக சொல்கிறாளே, பணி இடமாற்றம் காரணமாக பல வேலைகள் இருக்கிறதே என்றெல்லாம் யோசித்தார். இருந்தும் தாம் பொண் கேட்டதை தட்ட முடியாமல் ஸ்ரீ பெரியவா தரிசனத்துக்கு ரயிலேறி இருவருமா திருச்சி போகிறா. தந்தைக்கு பல கவலைகள். பெண் கேட்டதற்காக கிளம்பி விட்டிருந்தாலும் மனசில் கொஞ்சம் அலுப்பு தட்டியிருந்தது. ஏதோ ஒரு பயண சந்தர்ப்பத்தில் மனதில் தேங்கியிருந்த சலிப்பு வெளியே வார்த்தைகளாக தெளிச்சுடுத்து. இத்தனை இடைஞ்சல்லையும் பெரியவாளை தரிசனம் செய்ய போகணும்னு என்னை இழுத்துண்டு வரியே, உனக்கு பக்தி இருந்தால் நீ இருக்கிற இடத்துக்கு பெரியவா வந்து தரிசனம் கொடுக்கட்டுமே அப்படின்னு அப்பா சலிச்சுண்டே சொன்ன உடனே செல்லம்மா அதை அவர் இயல்பாக எப்போதும் சொல்கிற மாதிரி சொல்கிறான்னு நினச்சிட்டு பொருட்படுத்தலை. ஆனாலும் ஸ்ரீ பெரியவா அதற்கான நிவர்த்தியான தன் மகிமையை தரிசனத்தின் போது காட்டியே தீரணும்னு ஒரு வேளை பக்தை மனசுக்குள்ளே வேண்டின்றாலோ என்னவோ. திருச்சியில் வந்திறங்கி திருவானை கோவிலுக்கு ஓடோடி சென்ற போது ஸ்ரீ பெரியவா அன்று மாலை எங்கோ போயிட்டதா வழியில் யாரோ சொல்ல இவாளுக்கு கொஞ்சம் ஏமாத்தம். இருந்தாலும் ஸ்ரீ பெரியவா முகாமிட்டிருந்த புனித இடத்திற்கு போய் விசாரித்த போது ஸ்ரீ பெரியவா அன்று சாயங்காலம் பிரதோஷத்துக்காக எங்கேயோ போயிட்டு திரும்பி இப்போதான் விஸ்ராந்தி செஞ்சுட்டு இருக்கார் அப்படின்னு மடத்து சிப்பத்தியிடம் கேட்ட தெரிஞ்சுட்டா கொஞ்சம் நிம்மதியாயிடுத்து. அந்த ராத்திரி ஸ்ரீ பெரியவா கேம்ப் இடத்துல பெண்கள் தங்க முடியாதால் எதிரே ஒரு ஆற்றுல செல்லம்மாளை தங்கும்படி சொல்லிட்டு அவள் அப்பா மட்டும் மடத்து சிப்பந்தியோடு தங்குறார். அந்த வீட்டுக்கு போனபோது அப்பாவிடம் இருந்த அலிப்பு சலிப்பு செல்லம்மாளை விடாது துரத்துற மாதிரி அந்த வீட்டு மாமிக்கு இடம் பெயர்ந்திருந்தது. மாமிக்கு ஒத்தாசை செய்ய ஆள் இல்லை. ஆனால் ஸ்ரீபெரிவா வாசம் புரியும் புண்ணிய இடத்தின் எதிரே அமைந்த வீடாக இருக்கிறதால பல பக்தர்கள் சுவாதீனமாக மாமியின் வீட்டை புழங்குறதும் போவதும் வருவதுமா இருந்தது. மாமிக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தது. இருந்தாலும் ஸ்ரீபெரிவாளோட பக்தர்கள் வந்து தங்குறத வேண்டாம்னு சொல்ல முடியாத நிலையில் அவ்வப்போது இயலாமையை மாமி முணுமுணுத்தபடி தன் அலுப்பில் வெளிக்காட்டின்னு இருந்தா. இது செல்லம்மாவை சங்கடம் செய்யலை. மாறா அந்த மாமிக்கு கொஞ்சம் கூட மாட ஒத்தாசை செய்யணுங்கிற ஒரு முனைப்பு ஏற்பட்டவளாக வலிய போய் சுத்து வேலையெல்லாம் செய்ய ஆரம்பித்தா. அப்புறம் ராத்திரி தூங்கி போயாச்சு. அடுத்த நாள் காலம்பரை விஸ்வரூப தரிசனத்திற்கே போயிடணும்னு ஆவல்ல செல்லம்மா தூங்கி எழறா. தன் காரியம் மட்டும் பார்த்துட்டு ஸ்ரீபெரிவா இடத்துக்கு போயிருக்கலாம். ஆனால் பக்திக்கு மாமி வீட்டில் வாசலில் கோலம் போட்டு உதவி பண்ணிட்டு போகணும்னு தோணித்து சாணிக்கரசலோட வெளியே வந்து தெளிக்கலானா. தலை நிமிராமல் குனிஞ்சபடி செல்லம்மா தெளித்து கோலம் போட்டுருக்க அந்த அதிகாலை இருளில் அங்கே பிரகாசமான தாமரை கமலங்களோட செக்க சிவந்த திருப்பாதங்கள் தோன்ற பக்தை சற்றே திடுக்கிட்டு நிமிர்ந்து பார்க்கறா. அங்கே அதிகாலையில் சூரிய கோடி பிரகாசங்கள் அத்தனையும் ஸ்ரீமகா பெரியவாளோட விஸ்வரூப தரிசனமாக ஜொலிச்சு நிற்க அதை கண்ட பக்தைக்கு உடலில் நடுக்கம். மெய் சிலிர்த்தவளா வாய் வார்த்தை வராமல் பெரியவாளை கண்கள் குளமாக தரிசித்து கன்னங்களில் போட்டுக்கிறா. என்ன நடந்திருக்குங்கிற வியப்பில் விக்கித்து நிற்கிற பக்தையிடம் ஸ்ரீபெரிவா வாஞ்சையோட வார்த்தைகளை குழைத்து சொல்கிறார். அவைகள், நீ இருக்கிற இடத்துக்கே வந்து தரிசனம் கொடுத்துட்டேன் பாரு. பக்தைக்கு இது போன்ற வாக்கியம் ஏற்கனவே கேட்ட மாதிரி தோணித்து. ஸ்தம்பித்து நின்ன செல்லம்மாவுக்கு ஸ்ரீபெரிவாளின் திருவாக்க மறுபடியும் அருளப்பட்டதன் காரணம் சட்டென்று மனதில் எட்டலை. ஸ்ரீபெரிவா அங்கிருந்து போக போக மிக பிரமிப்போடு பார்த்து நின்ன செல்லம்மாவிற்கு முந்தைய நாளில் தன்னோட அப்பா சொன்ன வார்த்தைகள் மனத்திரையில் வந்து போகிறது. உனக்கு பக்தி இருந்தால் நீ இருக்கிற இடத்துக்கே பெரியவா வந்து தரிசனம் கொடுக்கட்டுமே. இந்த வாக்கியத்தை பலிக்க செய்கிறது மாதிரி முக்கால ஞானேஸ்வரான ஸ்ரீ பெரியவா நீ இருக்கிற இடத்துக்கே வந்து தரிசனம் கொடுத்துட்டேன் பாரு அப்படின்னு வலிய வந்து அருளிய அந்த பெரும் கருணையை என்னன்னு சொல்கிறது? செல்லம்மா என்ற பக்திக்கு கிட்டிய அனுகிரக மேன்மை எப்படி வியக்கத்தக்கதாக இருக்குது. பக்திக்கு கட்டுப்பட்டு தானே வலிய வந்து தடுத்தாட்கொள்ளும் தயாளன் அல்லவா மகாபெரியவா. ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். பெரியவா கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர்.